அதே மாதிரி TNPSC தான் 4 டைஸ் கொடுத்துட்டாங்க. டைஸ் கணக்கு பார்க்க போகிறோம். 4 டைஸ் கொடுத்துட்டாங்க. அதில் வந்து ரெண்டின் எதிர்பக்கம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ பார்ப்போமா? ரெண்டின் எதிர்பக்கம் எதுன்னு சொல்லி பார்த்துருவோமா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம். அதாவது ஒரே நம்பர் உள்ள, அதாவது ரெண்டை தவிர்த்து ஒரே நம்பர் உள்ள டைல்ஸ் எதுன்னு டைஸ் எதுன்னு பார்க்கணும். இந்த 2 டைஸ் இருக்குது, ஒரே நம்பர். அதை வந்து நம்ம வலதுபுறமாக 2 இருக்கா, ரெண்டுலேருந்து வலதுபுறமாக எழுதணும். அதே தான், புரியுதுங்களா? சாரி, 5 இருக்கா, 5லேருந்து வலதுபுறமாக எழுதணும். ஒரே நம்பர் இருக்க இடத்துல 5 இருக்க வலதுபுறமாக இப்படி எழுதணும். கிளாக் வைஸில் எழுதும்போது 5 4 3. அதே மாதிரி 5 2 6. இதிலே நீங்கள் பார்த்துக்கலாம் எது ஆன்சர்னு சொல்லி. என்ன ஆன்சரு? ஏ தான் ஆன்சர். அவனா ரெண்டின் எதிர்பக்கம் 4. Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you.